THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் வெளியீடாக வந்த இரவும் பகலும் என்ற வெற்றி திரைப்படத்தின் மூலம் நேரடி கதாநாயகனாக tamil திரையுலகிற்கு அறிமுகமானவர்தான் நடிகர் ஜெய்சங்கர். அறிமுகமான அதே ஆண்டில் பஞ்சவர்ண கிளி என்ற திரைப்படத்தில் இரட்டை வேடமேற்று நடிக்கும் வாய்ப்பினை பெற்றிருந்த இவர் தென்னிந்திய திரையுலகின் மாபெரும் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனத்தின் குழந்தையும் தெய்வமும் என்ற மற்றும் ஒரு வெற்றி திரைப்படத்தின் நாயகனாகவும் வெள்ளித்திரையில் மின்னி தனக்கான ஒரு இடத்தையும் தக்க வைத்துக் கொண்டிருந்தார். தொடர்ந்து நீ, இரு வல்லவர்கள், யார் நீ, நாம் மூவர், காதல் படுத்தும் பாடு, கௌரி கல்யாணம் என சமூக கதைகளின் நாயகனாகவே பார்வையாளர்களால் பார்க்கப்பட்டு வந்த வேளையில் அவரை ஒரு சாகச நாயகனாக, துப்பறியும் போலீஸ் அதிகாரியாக ஜேம்ஸ்பாண்ட் அவதாரம் எடுக்க வைத்த திரைப்படமாக வெளிவந்த திரைப்படம்தான் வல்லவன் ஒருவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளி வெளியீடாக வந்த இந்த திரைப்படம் ஷேடோ of ஈவில் என்ற பிரெஞ்சு திரைப்படத்தினை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டிருந்தது. துப்பாக்கிகள் மற்றும் வெடிப்பொருட்கள் தயாரித்து நாட்டை நாசகரமாக்கும் செயல்களில் ஈடுபட்டு வரும் ஒரு சட்டவிரோத கும்பலை கண்டுபிடிக்கும் சிஐடி சங்கர் என்ற கதாபாத்திரத்தில் நடிகர் ஜெய்சங்கர் நடித்து சிறப்பித்திருந்த இந்த திரைப்படம்தான் அவரை ஜேம்ஸ்பாண்ட் நடிகராக்கிய முதல் திரைப்படமாக அமைந்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு பின்னர் துப்பறியும் திரைப்படங்களின் நாயகன் என்றாலே அது ஜெய்சங்கர் மட்டுமே எனும் அளவிற்கு பார்வையாளர்களால் கொண்டாடப்பட்டு வந்த வெள்ளித்திரை நாயகனாக அறியப்பட்டிருந்தார். வல்லவன் ஒருவன் வெற்றிக்கு பின் வந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ், நில் கவனி காதலி, சிஐடி சங்கர் போன்ற திரைப்படங்களிலும் அவரது கதாபாத்திரத்தின் பெயர் சிஐடி சங்கர் என்பதாகவே சித்தரிக்கப்பட்டிருந்ததோடு தென்னகத்து ஜேம்ஸ்பாண்ட் என்று கலையுலகினராலும் ரசிகர்களாலும் கொண்டாடப்பட்ட திரைக்கலைஞராகவும் வலம் வரத் தொடங்கினார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பெரும்பாலான ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்திக் போன்ற முன்னணி கதாநாயக நடிகர்களின் திரைப்படங்களுக்கு சண்டை பயிற்சியாளராக பணியாற்றி வந்த மறைந்த ஜூடோ ரத்னம் வல்லவன் ஒருவன் திரைப்படத்தின் மூலமாகத்தான் வெள்ளித்திரைக்கு ஒரு சண்டை பயிற்சியாளராக அறிமுகப்படுத்தப்பட்டார். அதேபோல அம்முக்குட்டி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்த மறைந்த நகைச்சுவை நடிகை புஷ்பமாலா இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு பின் அம்முக்குட்டி புஷ்பமாலா என்றே அடையாளப்படுத்தப்பட்டு கலையுலகில் தொடர்ந்து பயணித்து வந்தார். இந்த திரைப்படத்தின் பாடல்களை கவிஞர் kannadasan எழுத வேதா இசையமைத்திருந்தார். குறிப்பாக படத்தில் இடம்பெற்ற பளிங்கினால் ஒரு மாளிகை என்ற பாடல் அமெரிக்க இசையமைப்பாளரான ஆர்டிஷா என்பவரின் பிரேனசி என்ற பாடலை தழுவி மெட்டமைக்கப்பட்டிருந்தது. தீபாவளி நாளான நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எம்ஜிஆரின் பறக்கும் பாவை, சிவாஜியின் செல்வம், இயக்குனர் கே பாலச்சந்தரின் மேஜர் சந்திரகாந்த் என பெரும் திரைக்கலைஞர்களின் படைப்புகளோடு களம் கண்ட வல்லவன் ஒருவன் திரைப்படம் வசூலிலும் தனது வல்லமையை காட்டி பெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.